வேண்டியது கொளுத்த வேணாம். இந்த ஒரு காரணத்துக்காக மௌலிதை ஒழிக்கணுமா இல்லையா? அவ்வளவு பெரிய பாரதூரமான தீமைகள் உங்க பகுதியெல்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியல. தஞ்சை, திருச்சி போன்ற மாவட்டங்களுக்கு போனீங்கன்னா வீடுகள் தோறும் மௌலிது ஓதுவார்கள். ஒவ்வொரு வீட்டிலையும் மௌலிது ஓத ஆலிம்கள் போவார்கள். தஞ்சை மாவட்டத்து வீடுகளை பற்றி உங்களுக்கு தெரியும். 90% ஆண்கள் வெளிநாடுகளில் இருப்பார்கள், உள்நாட்டில் இருக்க மாட்டாங்க. வீட்டில் பெண்கள் தான் இருப்பாங்க. ஒரு பெண்கள் மாத்திரம், ஒரு பெண் மாத்திரம், மனைவி மாத்திரம் ஒரு இருக்கக்கூடிய வீட்டில் போய் ஒரு ஆண் மௌலிது கிதாபு தூக்கிட்டு உள்ள போக முடியுது. வேற ஒரு ஆண் கூட என்ன செய்யலாம், கூட ஓச்சு போடுவாங்க, டேய் இங்க வந்தாமா. வேற ஒரு ஆம்பளையா இருந்து அந்த வீட்டுக்குள்ள போனா, இவன் ஏன் இந்த வீட்டுக்குள்ள போறான், பொம்பளை மட்டும் தான் நாங்க இருக்கிறா, இவன் ஒரு ஆம்பளையாச்சே, புருஷன் இல்லாத கூடாச்சே, அந்த வீட்டுக்கு ஏன் போறான்னு நம்ம வாட்ச் பண்ணுவோம். ஒரு தொப்பியை போட்டுக்கிட்டு மௌலிது கிதாபை கையில எடுத்துட்டு போனா வாட்ச் பண்ண மாட்டோம். அஜரத்து மௌலிது வந்து போறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த இடத்துல ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருக்கிறார்களோ மூணாவதா சைத்தான் இருப்பான். இதுல எவனும் விதிவிலக்கு கிடையாது. இந்த தன்மையில அவன் ஆம்பளையா இருந்தால் கண்டிப்பா அவன் எவனா இருந்தாலும் சரி தனித்திருக்கிற அந்த வாய்ப்பு இருக்குமையானால் கண்டிப்பா சைத்தான் வந்து விளையாடுவான். ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஆள் பிறண்டுருவான். இதுதான் யதார்த்தம். யூசுப் நபிக்கு என்ன ஆச்சு? நம்மளையெல்லாம் விடுங்க. இவங்க என்ன பண்றாங்க, குருநாதர் அசரத்தோட தனியா இருக்கலாம். அசரத்தா இருந்தா என்ன செய்யலாம், ஒரு பொம்பளை தனியா இருக்கலாமா? ஒரு அசரத்துல தனியா இருக்கலாம். அப்படி நினைச்சதுனாலதான் பிரேமானந்தா எல்லாம் உள்ளவே கிடக்குறாங்க. வழங்குதா? இந்த மாதிரி ஆட்கள் யாரா இருந்தாலும் மனுஷன் மனுஷன் தாங்க. அஜர்த்து ஒண்ணு தகப்ப மாதிரி, இப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் தகப்ப மாதிரி இல்லையா? அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்களா? ஒரு அந்நிய பெண்ணு தனித்து நாங்களும் பிள்ளை மாதிரி நாங்க பழகிக்கிறோம்னு சொன்னாங்களா? பையத்து உறுதிமொழி கேட்டு வருவாங்க ஆண்களும் பெண்களும். ஆண்கள் வந்தால் கையில வச்சு உறுதிமொழி வாங்குவாங்க, பெண்கள் வந்தால் தொட மாட்டாங்க. இன்ன செய்ய மாட்டேன்னு வாயினால உறுதிமொழி கொடு. கையை தொட்டு உறுதிமொழி வாங்க, தொட்டு கூட்டமா இருக்கும்போது கூட தொட்டு உறுதிமொழி வாங்க மாட்டார்கள். இப்படி வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாயத்துல வந்துட்டு ஒரு தகப்பமா இருந்தாங்க. யூசுப் நபி அல்லாஹ் சொல்றான், லவ்லா அர்ரா புர்ஹான ரப்பிஹி. அந்த கட்டத்துல வலக்கத் ஹம்மத் பிஹி வ ஹம்ம பிஹா, அவளும் அவரை நாடிவிட்டால் அவரும் அவளை நாடிவிட்டார். Quran அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வேற எப்படி காப்பாற்றப்பட்டாரு? லவ்லா அர்ரா புர்ஹான ரப்பிஹி, அல்லாஹ்வுடைய அந்த அத்தாட்சி ஏதோ ஒன்று காட்டிவிட்டான் அல்லாஹ், அதை மட்டும் பார்த்திருக்காவிட்டால் அவுட். இதுதான் நிலைமை. அப்ப ஆண்களும் பெண்களும் தனித்திருப்பதற்கு லைசன்ஸாக மூணு யூஸ் ஆகுதா இல்லையா? இது ஒண்ணு போதாத ஒழிக்கிறதுக்கு பெண்கள் மாத்திரம் தனித்திருக்கிற வீடுகள்ல அசம்பாவிதங்கள் நடந்து எத்தனை ஊர்களில் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இது தேவையா? எதுக்கு இந்த வேலை? இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு அம்சம். சரி, மௌலுது இபாத், மௌலுது ஓதுறீங்க, நல்ல விஷயம், அது தப்பே இல்லை. அழகான அற்புதமான ஒரு கருத்துல புது மௌலுது எழுதிக்கிட்டீங்க வச்சுக்கிறோம். புதுசா ஒரு மௌலுது எழுதுறீங்க, அதுல யா முகமது எல்லாம் இல்ல, 72 அஸ்ஸலாமு அலைக்கும்லாம் இல்ல, ரசூலுல்லாவை இழிவுபடுத்துறலாம் இல்ல, நல்ல மௌலுதுன்னு வச்சுக்கிறோமே. இது எப்ப நன்மை தரும்? இஹ்லாஸோட எதையாவது செஞ்சா நன்மை தரும். நீங்க காசுக்குள்ள ஓதுறீங்க, நீங்க என்ன பண்றீங்க? தாம்பரத்துல இந்தியன் பேங்க்ல ஏடிஎம் கிளை திறப்பு விழாவுல மௌலுது ஓதிருக்கிறாங்க. பிசினஸ் தானுங்க, எங்க வரும் உங்களுக்கு என்ன, கொடுக்கிற காசுக்கு ஓதிட்டு வருவாங்க. அதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கிறது, பேங்க்லையும் ஓதுவாங்க. சாராய கடை திறக்கிறதுக்கு மௌலுது ஓத கூப்பிட்டா அதுக்கும் சிரிக்கிறதுக்கு சொல்லல, நீங்க வேணா கூப்பிட்டு பாருங்க வருவாங்க. என்னன்னா 25 ரூபான்னு இல்லாம கொஞ்சம் கூட கொடுக்கணும். ஒரு 500 ரூபா தரேன் சேர்த்து சாராய கடை நாளைக்கு திறக்க போறேன், நீங்க வந்து ஓபன் பண்ணிட்டு போங்க, மௌலுது ஓதுங்கன்னு சொல்லி பாருங்க, வருவாங்க. சினிமா கூட திறக்கிறீங்கன்னு வைங்களேன், 1000 ரூபாய் கவருக்குள்ள வச்சு அடிச்சு கூப்பிட்டா வருவாங்க. 1000 ரூபாய் கவர்ல வச்சு அடிச்சு, அஜரத் நாளைக்கு சினிமா கொட்டை திறக்க போறோம், நீங்க தான் வந்து ஓபன் பண்ணி வைக்கணும், மௌலுது வைத்து போங்க, வருவாங்க. எல்லாத்துக்கும் வருவாங்க. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு? வியாபாரம். வியாபாரம்னா எங்க விற்கலாம்? நான் வந்து ஒரு டீ வியாபாரம் பண்றேன், பேங்க்ல கேட்டாலும் டீ விற்பேன், சினிமா கொட்டையிலும் விற்பேன், கடத்தருவுலையும் விற்பேன், வீடு போய் விற்பேன். மௌலுது அது மாதிரி ஒரு வியாபாரம். அவங்களுக்கு ஒரு பிசினஸ் இது. இதுக்கு இபாதத்துக்கு சம்பந்தம் கிடையாது, இதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது. அப்ப இந்த மௌலுது மீலாது என்பதெல்லாம் வயிற்று பிழைப்புக்காக உண்டாக்குன. எதுக்கு உண்டாக்குனாங்கன்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. அந்த காலத்துல எல்லாம் அஜர்த்துமார்கள் இருந்தாங்கல்ல, அவங்களையாவது எல்லாம் மன்னிப்பாங்க. அந்த காலத்து அஜர்த்துமார்களை கூட அல்லாஹ் மன்னிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டா அஜர்த்துன்னு இருப்பார்ல, அவருக்கு சம்பளம் எவ்வளவு கொடுப்பாங்க தெரியுமா? 11 ரூபா கொடுப்பாங்க மாசத்துக்கு. அந்த காலத்துல ஒரு மாசம் பூரா இமாமத் பண்ணாருன்னா அவருக்கு என்ன சம்பளம்? 11 ரூபா கொடுப்பாங்க. 2 நாளைக்கு சாப்பிட முடியாது. அவர் என்ன பண்ணுவாரு? சாப்பிடுறதுக்காக வேண்டி ஏதாவது சைடு வருமானம் ஏதாவது வேணுங்கிறதுக்காக வேண்டி தாயத்து தட்டு கத்தம் பாத்தியா மூணுதுன்னு உண்டாக்குனார். இன்றைக்கு எவ்வளவு கண்ணியமா சம்பளம் கொடுக்குறா தெரியுமா அஜர்த்துமார்களுக்கு? அரபு நாட்டுல வேலை செய்யறானே அவனுக்கு கொடுக்குற சம்பளம் கொடுக்கப்படுதுங்க. அவனையாவது அல்ல மன்னிப்பான், ஏன்னா ஒரு வறுமைக்கு செஞ்சு விட்டான், விட்டால் விட்டுற வாய்ப்பு இருக்கிறது. இவங்க என்ன பண்றாங்க? கண்ணியமான முறையில் நல்ல சம்பளம், அந்தஸ்து, வீடு கொடுக்குறாங்க, மரியாதை இருக்கிறது. அந்த காலத்துல ஓ இல்ல வேண்டு கூப்பிடுவாங்க, இல்ல வாங்க வாம்பாங்க. இன்னைக்கு அஜர்த்து வாங்கங்கிறாங்க. மரியாதை இருக்கிறது, காசு இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது. இதுக்கு பிறகு கேவலப்பட்டு போய் உன்னை 1000 ரூபாய்க்கு வேண்டி இப்ப புத்தகத்துக்கு ஓடுறிய, 25 ரூபாய் தர்றதுக்காக வேண்டி மார்க்கத்தை விற்க போறீங்க, நியாயமா இருக்காது? இதுக்கு நல்லா கேட்க மாட்டானா? அப்ப இந்த மாதிரி இதுக்கு தான் வேணாங்கிறோம். மௌலுது வேணான்னு சொல்வதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும் வ முஹ்தஸாத்தில் உமூர். இது மௌலுதுக்கு மட்டும் இல்லை, எனக்கு பிறகு மார்க்கம் என்ற பெயரால் எது உண்டாகிறதோ அது அத்தனை விட்டு உங்களை எச்சரிக்கிறேன். நான் மூத்தா போயிருவேன், நான் எதை மார்க்கம்னு சொல்லிட்டு போனேன்னு அதான் மார்க்கம்.
என்னுடைய மௌத்துக்கு பிறகு ஏதாவது உண்டாக்குனீங்க ஜாக்கிரதை, எச்சரிக்கிறேன், உண்டாக்கிறாதீங்க. குல்ல முஹதகத்தின் பிதா, எனக்கு பிறகு உண்டாக்குற எல்லாமே அனாச்சாரம். குள்ள பிதாத்தின் லலாலா, எல்லா அனாச்சாரமும் வழிகேடு. குள்ள லலாலத்தின் பின்னார், எல்லா வழிகேடும் நரகத்துல சேர்க்கும். இப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, எனக்கு பிறகு உண்டாவுதா அதான் அளவுகோல். வேற ஒரு ஆதாரமும் நீங்க தேட வேணாம். மூணுடைய அர்த்தம்லாம் உங்களுக்கு தெரிய வேணாம், அதனுடைய விளைவுகள்லாம் உங்களுக்கு விளங்க வேணாம். உன்னை விளங்கி வச்சா போதும். என்ன விளங்கணும்? இதை நம்ம ஓதணும், மௌலுத ஓதணுங்கிறாங்களா? சரி, ஒரு கேள்வி கேளுங்க, இது நபிகள் நாயகம் காலத்தில் இருந்ததா? இல்ல, தூக்கி போடு. இது அளவு. பெரிய தலீல்லாம் தேட வேணாம். கத்தம் ஓதுறாங்களா? ஓதுவோம், நம்மளும் ஓதுவோம். மூணாம் பாத்தியா ஓதுறாங்களா? ஓதுவோம். ஏழாம் பாத்தியா ஓதுறாங்களா? ஓதுவோம். எப்ப ஓதுவோம்? இத நபிகள் நாயகம் ஓதுனாங்களா? அவங்க காலத்துல யாராவது ஓதுனாங்களா? அதை பார்த்து அனுமதிச்சாங்களான்னு கேளுங்க. அதெல்லாம் இல்ல, வேற ஏன்டா ஓத சொல்ற அப்படின்னு கேட்கணும். இப்ப நபிகள் நாயகம் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எனக்கு பிந்தி என்ன வந்தாலும் சரி மார்க்கம்ங்கிற பேர்ல அது பூரா வழிகேடு, அது பூரா நரகத்தில் கொண்டே சேர்க்கும். மண் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நம்முடைய கட்டளை இல்லாமல், என்னுடைய கட்டளை இல்லாமல் ஒரு அமலை யாராவது செய்தால் ஃபஹுவ ரத்துன், அது ரத்து செய்யப்படும். ரத்துங்கிற அரபி வார்த்தை, விவாகரத்து, மதுவிலக்கு ரத்துன்னு Tamil உக்கு எடுத்துக்கிட்டாங்க, அந்த வார்த்தை தான் அது. ஃபஹுவ ரத்துன், யாராச்சும் நான் சொல்லாத வேலையை செஞ்சான்னு சொன்னா அது ரத்தாயிரும், நிராகரிக்கப்படும், தூக்கி மூஞ்சியில வீசப்படும். அப்ப நீங்க மௌலுது ஓதுறீங்களே, நபிகள் நாயகம் கட்டளையிட்டார்களா? கட்டளையிட்டா ஓதுங்க, கட்டளையிட்டாட்டு ஓதாதீங்க. நல்லது தானே, புகழ் தானே, பாராட்டு தானே, செஞ்சா என்ன? இதுக்கெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நீங்களா செஞ்சுக்கலாம் இருந்தா இதுக்கு ஒரு ரசூல் எதுக்குங்கிற. அவரை போட்டு அனுப்பி அவரை அடி வாங்க வச்சு, உதங்க வாங்க வச்சு, ஊரை விட்டு விரட்டப்பட்டு பல உயிர்களை தியாகம் பண்ணி உனக்கு உனக்கு நல்லதுன்னு போட்டு செய்ப்பான்னு விட்டு போயிட வேண்டியதானுங்க. எதுக்கு ஒரு ஆளை அப்படி அனுப்புறான்ல? நான் தான் உங்களுக்கு மார்க்கத்தை கற்றுத் தருவேன், நான் கற்றுத்தந்ததை தாண்டி மார்க்கம் இருக்குன்னு நினைச்சால் அது தப்பு. மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்திலே இல்லாத ஒன்றை எவனாவது உருவாக்கினானேயானால் அதுவும் ரத்து செய்யப்படும். நான் கட்டளையிடாததை செய்தால் ரத்து செய்யப்படும், அவனா உண்டாக்கி கொண்டால் ரத்து செய்யப்படும். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, யார் ஒருத்தன் மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உருவாக்குறவனுக்கு ஆதரவாக இருக்கிறானோ, மௌலுது ஓதுறவன் மட்டும் குற்றவாளி இல்ல, அது மார்க்கத்தில் இல்லாதது, நேத்து உண்டானது, 400 வருஷத்துக்கு முந்தி உண்டானது என்று தெரிந்து கொண்டு அதை ஆதரித்தீர்களேயானால் லஅனல்லாஹு, அல்லாஹ் அவனை லஅனத்து செய்கிறான், நாசமா போடான்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் நாசமா போன்னு சொன்னா முடிஞ்ச கதை. மூணு ஓதவர்களுக்கு ரஹமத்து வராது, பரக்கத்து வராது. நபிகள் நாயகம் சொல்லாத ஒன்றை செய்கிற காரணத்தினால லானத்து இறங்குது, அல்லாஹ்வுடைய சாபம் இறங்குது. இந்த அளவுகளை எப்போ ஞாபகத்தில், வேற ஒரு தலீல் உங்களுக்கு தெரிய வேணாம். எந்த ஒரு இபாதத்தை செஞ்சாலும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா செஞ்சாங்களா, அவங்க காலத்துல இருந்துச்சா, அவங்க இதை செய்யலைன்னு விட்டுருவோம், செஞ்சா செய்வோம் என்னட்டு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்த மார்க்கத்தை அருளி ஹஜ்ஜத்துல் விதாவுல கடைசி ஹஜ்ஜில சொல்றான், இன்னைக்கு உங்க மார்க்கத்தை நான் முழுசாக்கிட்டேன். நபிகள் நாயகம் வாழும் பொழுதே இந்த மார்க்கத்தை நினைச்சிட்டான் அல்லாஹ் நிறைவுபடுத்திட்டேன்ட்டான். மார்க்கம் முழுமையான பிறகு இன்னொன்னு உண்டாக்குனா என்ன அர்த்தம்? முழுமையான அர்த்தம். அல்லாஹ் முழுமையாக்கிட்டாங்க.